ரயில்வே பிளாட்ஃபார்ம் நம்ம சேலத்தில் அமைஞ்சிருக்கு. சேலத்தில் செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய லீ பஜார் சந்தை வேளாண் பொருட்களுக்கான மிகப்பெரிய சந்தையாக இருக்கு. சேலம் மாவட்டம் நான்கு பக்கமும் மலைகளால் சூழப்பட்ட இயற்கை எழில் மிகுந்த மாவட்டமாக அமைஞ்சிருக்கு. இந்தியாவின் மேக்னசைட், பாக்சைட் மற்றும் இரும்பு தாது போன்ற தாதுக்கள் சேலத்தில் அதிக அளவில் கிடைக்குது. இந்திய அரசுக்கு சொந்தமான இரும்பு இருந்து 5326 அடி உயரத்தில் மிகவும் குளிர்ச்சியான மலைப்பிரதேசமாக அமைஞ்சிருக்கு. ஏழைகளின் ஊட்டின்னு சொல்லக்கூடிய ஏற்காட்டில் Kiliyur falls, Yercaud lake boat house, pagoda point, botanical garden, Servarayan கோயில்னு சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. மேட்டூர் அணை. காவிரி ஆற்றோட குறுக்கே கட்டப்பட்ட இந்த மேட்டூர் டேம் தமிழ்நாட்டோட மிகப்பெரிய டேமாக விளங்குது. இந்த டேமோட அதிகபட்ச உயரம் 214 அடி. அதில் 120 அடி வரை நம்ம நீரை தேக்கி வச்சுக்க முடியும். இதோட கொள்ளளவு 93.4 டிஎம்சி. இந்த மேட்டூர் டேமுக்கு பக்கத்தில் மேட்டூர் டேம் பார்க்கும் அமைச்சிருக்காங்க. அதனால அதிகமான பெற்ற கோயில்களில் ஒன்றாக விளங்குது. இந்த கோயிலுக்கு நம்ம போனால் மலையேறி 1008 லிங்கத்தை தரிசிச்சுட்டு வரலாம். குருமம்பட்டி உயிரியல் பூங்கா. இது ஏற்காடு மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கிற வன. இந்த கோட்டையில 9 வாயில்களுடன் கூடிய நடைபாதைகளும், சிவன் கோயில், வரதராச பெருமாள் கோயில், சென்னகேசவ பெருமாள் கோயில்களும், 2 மசூதிகளும் இருக்கு. இந்த கோட்டையில தீரன் சின்னமலையை ஆடி 18 அன்னைக்கு தூக்கில் போடப்பட்டிருக்காங்க. இந்த கோட்டைக்கு நம்ம போனா திப்பு சுல்தான் மற்றும் தீரன் சின்னமலை ஆகியோர் பயன்படுத்திய ஆயுதங்கள், நகைகள் மற்றும் துப்பாக்கிகள் போன்ற வரலாற்று சிறப்புமிக்க பல பொருள்களையும் நம்ம பார்த்துட்டு வர முடியும். அருள்மிகு சுகவனேஸ்வரர் கோயில். சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த கோயில் 16 அடி உயரத்துல தத்தாத்ரேய பகவான் காட்சியளிக்கிறாரு. இந்த கோவில்ல முருகன் அமைஞ்சிருக்கு. ஃபாரஸ்ட்ல பைக் ரைட் போகணும்னு நினைக்கிறவங்க, ட்ரக்கிங் போறவங்களுக்கு இது சிறப்பான இடம். மேச்சேரி பத்ரகாளியம்மன் கோயில். மேச்சேரியில் அமைஞ்சிருக்கிற இந்த கோயிலோட 4 திசைகளிலும் 4 கோபுரங்களாக இவ்வளவு சிறிய கருவறையை அமைச்சிருக்கிறதா சொல்லப்படுது. சேலம் அருங்காட்சியகம். இந்த மியூசியமாக அமைச்சிருக்காங்க. சேலத்தோட இயற்கை எழில் மிகுந்த சுற்றுலாத்தலமாக இந்த மூக்கனேரி அமைஞ்சிருக்கு. சின்ன திருப்பதி. சேலத்திலிருந்து 28 கிலோமீட்டர் தொலைவில் ஓமலூரை அடுத்து சின்ன திருப்பதி பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. 1000 ஆண்டுகள் பழம் சிலைகளை மூடிக்கும்னு சொல்றாங்க. அதனாலேயே இந்த புத்தை மறைச்சு வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய புற்றுல எவ்வளவு தண்ணி ஊற்றினாலும் அது நிரம்பவே நிரம்பாதுன்னு சொல்றாங்க. இப்புற்றோட மண்ணை எடுத்து தோல் நோய் உள்ள 9 கிலோமீட்டர் தொலைவில் குமரகிரி என்னும் மலை மேல அமைஞ்சிருக்கு. கோதண்டராமர் கோவில். இது சேலம் அயோத்தியா பட்டணத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய கலைநுட்பமிக்க தூண்களை வந்து நம்ம தட்டி அப்படின்னு பக்தர்களோட நம்பிக்கையா இருக்கு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், சேலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சுற்றுலாத்தலங்களை பற்றியும் முழு.